வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கே கேரட் ரசம் வைக்க போகிறோம். குழந்தைகள் இந்த சாப்பிடாத குழந்தைகள்லாம் ரொம்ப குட்டி குழந்தைகள்லாம் அவளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதுக்காக இந்த மாரி நம்ம நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா இந்த வெந்நீரில் ஊற போட்டு நல்லா கரைச்சி ஜலத்தை விட்டு இதில் போட்டுருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டுருக்கேன், 4 பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். நம்ம ரசப்பொடியை இதில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தை ஜலத்தை விடுறோம், மஞ்சப்பொடி போடுறோம். ரசத்தை இந்த தக்காளியை இந்த மாரி நல்லா கசக்கிக்கோங்க, கசக்கி விடுங்க. அடுப்பை பற்ற வச்சு மேலே இதில் வைக்கணும். இது நல்லா கொதித்து வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா கேரட் ரசம் நம்ம நல்லா ஒரு 2 கேரட் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாரி இந்த மாரி கேரட் நல்லா மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா முழுசாக ஒரு இடம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி அதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு அலம்பி எடுத்துட்டு அதை வந்து இந்தமாரி ஜாரில் போட்டுன்னு விடுங்கோ. என்ன பண்ண போகிறோமே, இது நைஸ் பேஸ்ட்டை அரைச்சிட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி இதில் விடணும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இப்போ நம்ம இந்த கேரட்டை நல்லா வழுவுன்னு அரைச்சாச்சு. இது வந்து இந்தமாரி ஒரு வடிகட்டி வச்சுருந்து அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சுருந்து இதுமாரி வடிகட்டணும். இந்தமாரி வடிகட்டிட்டு இந்த சத்து வர்ற வரைக்கும் நம்ம ஜலத்தை விட்டு வடிகட்டிக்கணும். அதுமாரி இதுவாக வந்தால் கூட இதை வந்து வேண்டாம் போதும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டு பண்ணுறேள் அந்த மாதிரினா அதுக்கு இதை போட்டுன்னு விடலாம். இது இந்த காயை வந்து வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்தமாரி கேரட் ஜலம் எடுத்துட்டாச்சு. இதை இதில் விடணும். இது இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனை போக வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ரசம் நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறது.
நல்லா கொதிக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம பருப்பு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பை இதில் விடணும். இது நல்லா மசிச்சு கொதிச்சு வரணும். இப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை ஏதாவது கொதிக்கட்டும்னு போட்டுடுறோம். இதுக்கு ஒரு தாளிப்பு. நெய்யில் ரசம்னாலே பொதுவாக நெய்யில் தான் தாளிக்கணும். அது இந்த ரசத்துக்கு நெய்யில் தாளிச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் காயட்டும். இப்போ இதுக்கு கடுகு போட்டுக்கணும். நம்ம கடுகு நல்லா வெடிச்சு விட்டு ஜீரகம் போடணும். இப்போ வந்து நான் மிளகு வந்து கோர்ஸாக இது பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நிறைய போடணுங்கிறது இல்லை, ஒரு வாசனைக்காக போட்டால் போதும். கொதிக்க விட வேண்டாம், கொதிச்சா மருந்து வாசனை வந்துடும். இப்போ கடுகு வடிக்கிறது, நான் ஜீரகம் போடுறேன். நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அப்படியே தாளித்து கொட்டிடுறேன். இந்த பாருங்க, இன்னும் நுரைச்சி வரல. நுரைச்சி வந்த உடனே கப்புன்னு ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதில் கொத்தமல்லி நான் அலசி வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லியும் இதில் போட்டு விடணும். நம்ம சுவையான கேரட் ரசம் ரெடி ஆகிடுது. பாருங்க.
இப்போ நம்மளோட ரசம் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்க. இப்போ இதை வந்து நல்லா அப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டு இந்த பாருங்க, நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். உங்களுக்கு இன்றைக்கி கேரட் போட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் தான் யாருக்குன்னு தெரியுமே ஒழிய இல்லைன்னா யாருக்கும் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நம்ம அருமையான கேரட் ரசம் ரெடி. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்கோ. நன்றி.